வணக்கம் மக்களே. 10 வருஷம் பழைய டீசல் காரும் 15 வருஷம் பழைய பெட்ரோல் காரும் பயன்படுத்த தடைன்னு டெல்லியும் டெல்லி சுற்றியுள்ள பகுதியிலும் அறிவிச்சிருக்காங்க. அதனால் இந்த மாதிரி வண்டிகளுக்கெல்லாம் வந்து பெட்ரோல் டீசல் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பெட்ரோல் ஸ்டேஷனில் APNR camera மூலமாக கண்காணிக்கிறாங்க. அந்த மாதிரி வண்டிகள் வந்தாக்கா அதுக்கு பெட்ரோல் கொடுக்கக்கூடாதுன்னு ஜூலை 1லேருந்து அமல் பண்ணியிருந்தாங்க. APNR கேமராக்கள் சரியாக கண்டுபிடிக்கல, சரியான டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தற்காலிகம் நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போதைக்கு பெட்ரோல் டீசல் கொடுக்க வேணான்ற தடையை மட்டும் தான் நீக்கியிருக்காங்க. 2012 சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி இந்த 10 வருஷம் 15 வருஷம் வாகனங்கள்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தடை ஆல்ரெடி இருக்குது. ஸோ பொதுவெளியில் யூஸ் பண்ணாக்கா அதுக்கெல்லாம் ஃபைன் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால டெல்லியும் டெல்லி சுற்றி உள்ள பகுதியில் பார்த்தீங்கன்னா 62 லட்சம் வாகனங்கள் இந்த மாதிரி இதில் வரும். அதில் 41 லட்சம் பார்த்தீங்கன்னா டூ வீலர் மட்டுமே. அப்போ இங்கே பெரும்பாலும் பாதிக்கப்பட போது நடுத்தர வர்க்கம், நடுத்தர வர்க்கத்துக்கு கீழே இருக்கவங்க மட்டும்தான். அதுக்கு அரசாங்கம் சொல்கிற காரணம் பார்த்தீங்கன்னா ஏர் பொல்யூஷன், காற்று மாசுபடுறது ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதுக்கு 50% மேலே வந்து இந்த வாகனங்கள் அந்த வெளியேற போக தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொல்யூஷன் கண்ட்ரோல் தான் காரணம்னா அப்புறம் பொல்யூஷன் டெஸ்ட் சர்டிஃபிகேட் தராங்க இல்லையா, அதை பேஸ் பண்ணி வந்து வாகனங்களை வந்து கட்டுப்படுத்தலாம். பஸ், மெட்ரோ போன்ற பொது போக்குவரத்தை பயன்படுத்துறதுக்கு மக்களை ஊக்குவிக்கலாம். அதுக்கு வந்து பீக் டைமில் அதோட போக்குவரத்தை அதிகப்படுத்தணும், மக்களை பயன்படுத்த சொல்லலாம். CNG electrical vehicle அதுக்கான சப்சிடி கொடுத்து அதை வாங்குறதுக்கு ஊக்குவிக்கலாம். அதே மாதிரி அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் நம்ம. அப்போ இந்த ரூலில் இந்த கவர்மெண்ட் பஸ்ஸஸ்லாம் வருமா அப்படின்னு தெரியல. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணுறத விட்டு ஒரே நாளில் வந்து எல்லா வெஹிக்கிள் பேன் பண்ணுற எல்லாம் தூக்கி போடுங்கன்னா அவங்க எல்லாம் என்ன பண்ண முடியும்? அந்த 40 லட்சம் பேருக்கு வந்து மாற்று வழி என்ன இருக்குங்க? அவங்க தொழில் அதை நம்பி தான் இருக்கும். ஒரு வேலைக்கு போகிறவங்க எல்லாம் என்ன பண்ண முடியும்? காற்றில் ஏற்படுற அந்த மாசை குறைக்க வேண்டியது முக்கியமான ஒரு விஷயம் தான். அதுக்காக பொதுமக்களோட வாழ்வியலை பாதிக்கிற மாதிரி விஷயத்தை எடுக்கக்கூடாது இல்லையா? இப்போதைக்கு டெல்லி அதை சுற்றி இருக்கிற பகுதியை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில் எல்லா பெரிய நகரங்களையும் வரலாம், கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியா ஃபுல்லாகவும் வரலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தில் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. நன்றி.